வணக்கம், என் பேர் மணிபாபா. தமிழ்நாடு வண்ணார் பேரவை நிறுவன தலைவராக இருக்கேன். தமிழ்நாடு வண்ணார் பேரவை என்ற அமைப்பின் கீழ் வண்ணார் சமூக மக்களுக்காக தொடர்ச்சியாக அந்த மக்களின் சமூக நீதி, சமத்துவம், சம உரிமைக்காண்டி தொடர்ச்சியாக போராடி வருகின்றோம். குறிப்பாக வண்ணார் சமூகம் தமிழ்நாட்டில் ஒரு தவிர்க்க முடியாத சமூகமாக இருந்து வருகிறது. தமிழ்நாட்டில் குக்கிராமம் கூடத்தில் வாழ்கிற சமூகம் வண்ணார் சமூகம். இந்த சாதி அடுக்குகளில் ஒரு கிடைக்கோடி சமூகமாக இருக்கின்றது. குறிப்பாக கிராமப்புறங்களோட மனித வாழ்வியலோட சம்பந்தப்பட்ட ஒரு சமூகமாக வண்ணார் சமூகம் இருந்து வருகிறது. ஏனென்றால் ஒரு மனிதன் தூய்மையாக இருப்பதற்கு, தூய்மையாக ஆன பிறகு கூட அவன் தூய்மையான ஆடை உடுத்தினாதான் ஆடை பாது ஆள் பாது என்ற அர்த்தத்துக்கு இவர்கள்தான் முதல் காரணமாக இருந்தார்கள். அந்த அடிப்படையில் ஒரு நீண்ட நெடிய சாதிய சமூக வரலாற்றில் தவிர்க்க முடியாத சாதியாக வண்ணார் சாதி இருந்து வருகிறது. இருந்தாலும் இந்த நாடு விடுதலை அடைந்த பிறகு அனைத்து சாதியும் சமூக நீதி அடிப்படையில் முன்னேறி வருகின்ற வேளையில் தொடர்ச்சியாக வண்ணார் சமூக மக்கள் புறக்கணிக்கப்பட்டே வருகின்றார்கள். குறிப்பாக வண்ணார் சமூக மக்கள் இருநிலை பட்டியலில் இருக்கின்றன. தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்டோர் மக்களுக்கு வேலை செய்கிற மக்கள் எம்பிசி பட்டியலும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வேலை செய்கிற மக்கள் புதிரைவனார் என்ற எஸ்சி பட்டியலும் இருக்கின்றார்கள். இந்த வேளை இரு பகுதிகளில் இருக்கும் அந்த வண்ணார் சமூக மக்கள் மிக கடுமையாக பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு வருகிறார்கள். சமூக நீதி முழுமையாக பெற்று தங்களுடைய வாழ்வியலை முன்னேற முடியாத சூழல் ஒரு பக்கம் இருந்து வருது. இவர்கள் காலங்காலம் தொட்டு தொட்டு செய்து வரும் இந்த தொழிலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பக்கம் கார்பெட் மயமாகி கொண்டிருக்கின்றது. இருக்கிற தொழிலுக்கு கூட சரியான ஒரு சலுகைகளையும் இந்த அரசு செய்து தர மறுக்கின்றது. நாங்கள் வேதனையோட பதிவு செய்கின்றோம். குறிப்பாக நாங்கள் கடந்த 25/5/25 கோவையில் நடந்த அந்த மாநாட்டில் கூட தீர்மானம் நாங்கள் நிறைவேற்றிருக்கோம். என்னவென்றால், மழை காலங்களில் வந்து ஒரு 10,000 நிவாரணம் வழங்கணும் அப்படின்றோன்னா, இந்த தொழில் வந்து மழை தொடர்ச்சியாக ஒரு வாரம் 10 நாள் வந்தால் உடல் மட்டும்தான் இவர்களுக்கு ஆயுதம், உழைத்தாதான் பணம் கிடைக்கும் என்ற அடிப்படையில் இவர்கள் வேலை வந்தால் தான் சம்பாதிக்க முடியும், அவங்களோட வாழ்நிலையை போக்க முடியுன்ற சூழலில் தொடர்ச்சியாக ஒரு வாரமோ 10 நாளோ மழை பெய்தால் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் இவர்கள் பொருளாதார ரீதியில். அதனால் அரசு ஒரு 10,000 ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று நாங்கள் மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றோம். சாலை ஓரங்களில் துணி தேய்க்கும் அந்த தொழிலாளர்களுக்கு வெயிலிலும் மழையிலும் மிக பாதிக்கப்படுகிற வேளையில் அவர்களுக்காக இரும்பு கூண்டு பெட்டி சலவை இரும்பு கூண்டு பெட்டி வந்து அயன் வண்டி இரும்பு கூண்டு வண்டி வந்து வழங்கணும் அரசு. மழையையும் தாங்கணும் வெயிலையும் தாங்கணும் அடிப்படை அந்த இரும்பு கூண்டு வண்டி நாங்கள் அரசுகிட்ட வந்து இலவசமாக கேட்டிருக்கோம். அந்த கோரிக்கை வந்து நாங்கள் மாநாட்டில் வச்சுருக்கோம். அப்புறம் இலவச இப்போ தமிழ்நாடு அரசு வந்து தமிழ்நாடு முழுதும் வெறும் 2 லட்சம் மேற்பட்ட துணி தேய்க்கும் தொழிலாளர் இருப்பாங்க. வெறும் 1200 இலவச கேஸ் பெட்டி மட்டும்தான் வழங்கியிருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக 2 லட்சம் பேர். அப்போ இதை அதிகப்படுத்தணும். ஏன் கேஸ் பெட்டி கேட்கணும்னா, இன்றைக்கி ஒரு துணியை தேய்க்கணும்னு சொன்னால் நாங்கள் கறிப்பெட்டியை பயன்படுத்துகிறப்ப அந்த கறியை நாங்கள் கறியை ஒரு இடத்துல போய் வாங்கிட்டு போய் அந்த கறியில் அவங்க சில இடத்துல தண்ணி ஊற்றிடுவாங்க. அது விளைஞ்சு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து நாங்கள் வேலை பார்க்க வர்றப்ப வர்ற வாடிக்கையாளர்கள் ரொம்ப எங்களை வந்து தகாத வார்த்தையில் பேசுகிறாங்க. காலையில் அவங்களுக்கு எங்களுக்கு ஒரு முரண்பாடு வருது. அப்போ இந்த இயந்திரம் நவீனமயமானவுடனே இலவச கேஸ் மாதிரி இப்போ பெட்டி வருது. அந்த பெட்டி நீங்கள் அதிகமாக கொடுக்கணும். கேஸுனா அதிகமாக ஒரு 10 நிமிஷத்தில் எங்களுக்கு சூடேறியும் அடுத்த கட்ட வேலையை நாங்கள் கட்டிடுவோம். அந்த இலவச கேஸ் பெட்டி வெறும் 1200 கொடுக்கும் தமிழக அரசு. அதை உயர்த்தி அதிகமாக வழங்க வேண்டும் என்று இந்த மாநாட்டில் நாங்கள் கோரிக்கை ஒன்று வைத்து. அப்புறம் சாதிய அடுக்கில் பார்த்தீங்கன்னா எம்பிசி பட்டியலில் வந்து வண்ணார் சமூகம் இருக்காங்க. இதே பட்டியலில் தான் தென் மாவட்டங்களில் பிரமலக்கல்லர், மறவர் போன்ற அரசியல் பலமும் பொருளாதார பலமும் உள்ள சமூகங்கள் இருக்காங்க. வட மாவட்டங்கள் வன்னியர் அரசியல் பலமும் பொருளாதார பலமும் இருக்காங்க. இவர்களுக்கு மத்தியில் வண்ணார் போன்ற சிறு குறு சமூகங்கள், நாவிதர், ஒட்டர், போயர், குலாளர், ஈசாவில, ஆண்டி பண்டாரம் போன்ற சிறு குறு சமூகங்கள்லாம் திட்டமிட்டு சமூக நீதி புறக்கணிக்கப்படுறாங்க. இந்த சிறு குறு சமூகங்களாம் இணைச்சு தமிழ்நாடு அரசு மிக மிக பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியல், மோஸ்ட் பேக்வர்டு கிளாஸ் MMBC என்ற பட்டியலின் ஒரு தொகுப்பாக தமிழ்நாடு உருவாக்க வேண்டும் என்று இந்த மாநாட்டில் ஒரு சிறப்பான ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம். அதுபோக விஸ்வகர்மா என்ற ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள அந்த குலக்கல்வி குலத்தொழிலை திருப்பவும் வர்றம் போன்ற அந்த விஸ்வகர்மா திட்டத்தை தமிழ்நாடு அரசு கொண்டு வர மாட்டோம் என்று முதலமைச்சர் உறுதியளித்திருப்பதை நாங்கள் வரவேற்றாலும் அதை சட்டமாக மாற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் விஸ்வகர்மா திட்டத்தை ஒன்றிய அரசு குலத்தொழில் அடிப்படை கொண்டு வருவது அதை ரத்து செய்ய வேண்டும் என்று சிறப்பு தீர்மானம் சட்டமன்றத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்று ஒரு சிறப்புகரமான ஒரு வரலாற்று சிறப்புக்கு தீர்மானத்தை நாங்கள் அந்த மாநாட்டில் ஏற்றிருக்கின்றோம்.
இப்படி தமிழ்நாடு வண்ணார் பேரவையோட கோவையில் நடைபெற்ற சமூக நீதிக்கான மாநாட்டில் பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றிருக்கின்றோம். ஏன் நிறைவேற்கின்ற சமூக நீதி அரசான திராவிட முன்னேற்ற கழக அரசு இதெல்லாம் கனிவோடு செய்வார்கள் என்ற மனதார நாங்கள் நினைத்து கொண்டு ஒவ்வொரு தீர்மானம் நிறைவேற்றுகின்றோம். அந்த கோரிக்கை மனுக்களை அரசிடம் அனுப்பியிருக்கின்றோம். தமிழ்நாடு முதலமைச்சரை விரைவில் நேரில் சந்தித்து மனு கொடுக்க தயாராக உள்ளோம் என்பதை இந்த காணொலி காட்சி வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் மேலூர் வசித்து வரும் மகேஸ்வரி, Madurai மாவட்ட செயலாளர். இதுக்கு மகளிர் இதுக்கு நான் இதாக இருக்கேன். எங்களுக்கு இந்த மழை காலங்கள் வந்தால் அயன் பண்ணுற தொழில் வந்து ரொம்ப இதாக இருக்குது. வேலை வெட்டி இல்லாதனால பாதிப்பாக இருக்குது எங்களுக்கு. அதுக்கு கொஞ்சம் ஏதாவது பார்த்து மழை காலங்களில் வந்து எங்களுக்கு வேலை வெட்டி இருக்கிறது கிடையாது. இந்த பொழப்ப நம்பி தான் நாங்கள் வந்து இருக்கிறோம். பெண்கள் வந்து அதிகமாக வந்து இந்த பெண்களை இது பண்ணுறோம். ரோட்டுகளில் வண்டி போட்டு அயன் பண்ணுறோம். அதுகளை கொஞ்சம் வேலை வெட்டி இல்லாதனால இருக்குது. அந்த தேய்ச்சா தான் எங்களுக்கு வந்து வருமானமே. அந்த இது எதுவுமே கிடையாது. இல்லைன்னா இல்லை தான். அப்படி ஒரு நிலமையில இருக்கிறோம். பாதி நாள் ரெண்டாவது வெயிலே வேலை பார்க்குறோம். ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லை. ஒரு மருத்துவ செலவு அந்த இது எதுக்குமே இருந்தாலும் அயன் பண்ணணும். பிள்ளைக்கு முடியலை, அவங்க குழந்தைகளுக்கு யாருக்கும் முடியலை வைக்கணுனாலும் நாங்கள் அயன் பண்ணாதான் வருமானங்கள் வந்து தேவைப்படுது. ஆண்கள் பார்த்தாலும் பெண்கள் வந்து ரோட்டு காட்டில் வந்து நாங்கள் வந்து அயன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். சரிங்களா? அது கொஞ்சம் எங்களுக்கு அரசு இது வந்து கொஞ்சம் ஏதாவது பார்த்து ஒரு உதவி பண்ணுற மாதிரி கேட்டுக்கிறோம். ரெண்டாவது எங்களுக்கு அயன் பாக்ஸ் வந்து கொஞ்சம் இது கொஞ்சம் கேஸு பெட்டி வந்து கொஞ்சம் வர மாதிரி கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுங்க. கடைகளை வந்து நாங்கள் அயன் பண்ண சம்பளத்துக்கு போனாலும் ஒரு இது பண்ணாலுமே கடைக்காரங்க வந்து ரொம்ப எங்களுக்கு அயன் பண்ணுற கடைகளை வந்து கரண்டு அதிகமாக இருக்குது எங்களுக்கு வந்து. மற்ற கடைகளை குறைச்சாலும் எங்களுக்கு வந்து அயன் கடைகளை வந்து இது கிடையாது. அதனால் அதை கொஞ்சம் பார்த்து கம்மி பண்ணுற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொஞ்சம் இது கொடுங்க. பெண்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா உதவி பண்ணி எல்லாருக்குமே எங்களை மாதிரி பெண்கள் வந்து நிறையா ரோட்டு காட்டில் அயன் பண்ணுறாங்க. எவ்வளோ முக்கு முக்குக்கு வண்டி போட்டு அயன் பண்ணுறாங்க. அவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. உடல் ரீதியாக மன ரீதியாக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு பார்த்து ஏதாவது கொஞ்சம் இது பண்ணுற மாதிரி.
என் பேர் ராஜேஸ்வரி. நாங்கள் தொழில் செய்கிறோம். கீழ அண்ணாத்தோப்பு, Madurai சேர்ந்தது, சலப காலனி அண்ணாத்தோப்பு. எங்களுக்கு தொழிலுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மழை தண்ணி வந்தாலும் இந்த பாத்திரம் பாலம் வரவும் எங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியலை. கவர்மெண்ட் எதுனாலும் பார்த்து செய்யுங்க. ஒரு அடுப்பு கறி கூட தேய்க்கிறதுக்கு கிடைக்க மாட்டுது. இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மர இதுகளானால எங்களுக்கு இதாக இருக்குது. ஒரு கேஸு கொடுத்து எதனாலும் உதவி பண்ணுங்க. மழை காலத்தில் தொழில் இருக்காது, கஷ்டம். 10 நாள்னாலும் சாப்பாடு கிடையாது. இப்போ கொடுக்கணும்ல, அவங்க காயணும்ல.
துணி காயணும்ல, காய்ஞ்சா தானே வேலை இருக்கும்.
அது இப்போ எங்களுக்கு இந்த பாலம் வந்ததுலேருந்து எங்கள் தொழில் செய்யவே கஷ்டம்தான். ஆற்றுக்குள்ளெல்லாம் போக முடியாது. எல்லாமே ரொம்ப இதாக இருக்குது. அதனால் கவர்மெண்ட்டு கேட்டு கொடுத்து எதுனாலும் உதவி செய்யணும்.
அந்த கறிப்பெட்டி சொன்னீங்க.
கேஸு கொடுத்தாலும் சரி, இந்த இப்போ சாதா ஒரு வண்டி பெட்டினாலும் ஆம்பளையே கிடையாது.
இது கரண்டு பெட்டி கொடுத்தாலும் போதும்.
இந்த பொம்பளையால் தான் நானாக தொழில் செய்கிறேன். பிள்ளை யாருமே உதவி செய்யாது. இந்த பொம்பளை பிள்ளையும் நானும் தான் உதவி செய்கிறேன். யார் உதவி செய்ய போகிறா? அண்ணா தோப்பில் அம்புட்டு பேர் இருக்காங்க, செய்யணும்ல. தலைவர்களாக எல்லாம் இருக்காங்க, நிவாரணம் தரணும்ல.
யாருமே எவ்வளவோ எடுத்துகிட்டு போயிருக்காங்க, யாருமே வந்து உதவி செய்ய கிடையாது. கட்சிக்காரங்க கூட ஓட்டு போடுற நேரம் தான் ஒரு வண்டி கொடுக்குறாங்களோ, ஒரு பெட்டி கொடுக்குறாங்களோ. நான்லாம் விதவி தான், செய்யணுன்னா செய்யலாம்லங்க. கவர்மெண்ட்டு பார்த்து செய்ய.